என் பேர் ஜேசுராஜ் ரவிச்சந்திரன். எனக்கு ஜா லாக் கொட்டாவி விட்டால் அப்படியே நின்று மூட முடியாது, அது மாதிரி தொந்தரவு இருந்துச்சு. ஒரு நாள் மாத்திரை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அதுக்கப்புறம் மூணாவது தடவை போகும்போது ஆப்ரேஷன் தான் பண்ணணும், சரி பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் ப பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ரவுண்டாக ஒரு கட்டை போட்டு ஜூஸ் மட்டும்தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமா ஜான்னு சொல்லிட்டு இங்கே தெரபிஸ்டாக ஒர்க் பண்ணார் நிராஸில். அவங்க வந்து ரெண்டு வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணாவது வாரம் வந்து கிளாடி சார் டேரெக்டாக அப்போ தான் பார்த்தோம். பார்க்கும்போது ஃபஸ்ட் சிட்டிங்ஸ்லேயே என்னோடய ஜா லாக் பிரச்சனைக்கு தீர்வு உண்டுன்னு சொன்னாங்க. அது பெரிய நம்பிக்கையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு வாரம் தொடர்ந்து வந்தோம். சிம்பிளாக சரி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் கிளாடி சாருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி கற்றுக்கணும்னு சொல்லி கேட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கற்றுக்கிட்டோம். இப்போ பத்து வருஷமாக தெரபிஸ்டாக அங்கே ஒர்க் பண்ணிருக்கேன் நிராஸ்லேயே. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வாழ்க்கையை மொத்தமாக நிராஸ் வந்து மாற்றிடுச்சு. என்னோடய லைன் வேறு, கெமிஸ்ட்ரி படித்து மெடிக்கல் ஃபீல்டில் போய் மருந்து மாத்திரை தயாரித்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விதத்தில் போனேன். ஆனால் இந்த ஃபீல்டில் வந்த பின்னாடி மருந்து மாத்திரை இல்லாமல் சிகிச்சை முறை உதவி செய்யுது அப்படின்னு இதை கற்றுக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்யறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த வாய்ப்பை தந்ததுக்கு நிராஸுக்கு ரொம்ப நன்றி, கிளாடி சாருக்கு ரொம்ப நன்றி.